நீங்கள் ஃபேஸ்புக்லேயோ, இன்ஸ்டாலேயோ அல்லது ஏதாவது டெலிகிராம் சேனல்ஸ்லேயோ வரக்கூடிய ஆட்ஸை பார்த்துட்டு ஏதாவது பொருட்கள் ஆர்டர் பண்ணலாம்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? செல்ஃபோன்ஸோ அல்லது ட்ரெஸ்ஸோ இல்லை ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கானது தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் எந்த பொருள் வாங்க போகிறீங்களோ அந்த ஆடுக்கு கீழே இருக்கிற கமெண்ட்டை ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். அதில் ஏதாவது ஸ்கேம் ரிலேட்டடான கமெண்ட்ஸ் இருக்கா, இதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணவங்க யாராவது நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நல்லா சர்ச் பண்ணி பார்த்து. ஏன்னா இப்போ நிறையா ஆன்லைன் ப்ராடக்ட் ரிலேட்டடான ஸ்கேம்ஸ் நிறையா போய்கிட்டு இருக்கு. அதனால ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆர்டர் பண்ணுங்கள். தெரியாத வெப்சைட்ஸ்லேருந்து நீங்கள் தயவு செஞ்சு ஆர்டர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ரெப்யூட்டடான ஆன்லைன் சைட்ஸ்லேருந்தே amazon, flipkart, meesho மாதிரியான ரெப்யூட்டடான சைட்ஸ்லேருந்தே நீங்கள் கூடுமான வரையிலும் பொருட்களை ஆர்டர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்படி ஒருவேளை நீங்கள் ஒரு பொருளை ஆர்டர் பண்ணும்போது அது ஒரு எக்ஸ்டர்னல் வெப்சைட்குள்ளே போகும் இல்லையா, அந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் சைன்இன் பண்ணி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் இருந்தால் மட்டும் அந்த வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். நீங்கள் டேரெக்டாக வெப்சைட்குள்ளே என்ட்ரான உடனேயே அது பொருட்களை பை பண்ணி இதை சைன் அவுட் கொடுக்குற மாதிரி, அதாவது செக் அவுட் கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த வெப்சைட்டை கூடுமான வரையில் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மேக்ஸிமம் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி செல் பண்ணுற மாதிரி இருந்தால் ஓரளவு ரெப்யூட்டடான கம்பெனியாக இருக்கிறதுக்கு, செல்லராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கூடுமான வரையிலும் இந்த மாதிரி ஆன்லைன் ப்ராடக்ட்ஸ் வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அப்படி உங்களுக்கு ஒரு வேளை இது சம்மந்தமான விஷயங்கள் எதுவும் தெரியலைன்னா டேரெக்டாக கூகுளில் போய் அந்த செல்லரை பற்றியோ அல்லது அந்த ப்ராடக்ட்டை பற்றியோ நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். கூகுளில் கண்டிப்பாக இது சம்மந்தமான நெகட்டிவ் ரிவ்யூ இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஒருவேளை உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல, கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இல்லைனாலும் இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் கூகுளில் நீங்கள் எந்த லாங்குவேஜில் எப்படி நீங்கள் தப்பாக கேட்டால் கூட கூகுள் உங்களுக்கு சரியான ஆன்சரை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ப்ராடக்ட் ரிலேட்டடாக, அந்த செல்லர் ரிலேட்டடாக ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸோ இல்லை ஸ்கேம் ரிலேட்டடான விஷயங்களோ இருக்கா அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுங்க. அப்போ தான் இது மாதிரியான ஸ்கேமை வந்து நம்ம தவிர்க்க முடியும். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸில் பார்க்கலாம். நன்றி.